பிஎஸ்என்எல் எழுபத்தி ரெண்டு நாள் ஸ்கீம் ஒன்று ஒன்று இருக்குது. ரெண்டு ஜிபி ஃப்ரீ, எவ்ரிடே ரெண்டு ஜிபி ஃப்ரீ ஃப்ரீ. அப்போது மா அந்த எழுபத்தி ரெண்டு நாளைக்கும் சேர்த்து நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபா, four hundred and eighty five rupees கடுத்தா போதும், இந்த சர்வீஸ் பிஎஸ்என்எல் ஆஃபர் பண்ணுது. ஜியோ பிஎஸ்என்எல் மாதிரியே தான் சர்வீஸ் கொடுக்குது, ரெண்டு ஜிபி ஃப்ரீ, எழுபத்தி ரெண்டு நாள் தான். ஆனால் ஜியோ கொடுக்குற அமௌண்ட், வாங்கக்கூடிய தொகை என்பது seven hundred and forty nine rupees. இதையே ஏர்டெல் தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது ரூபா, nine hundred and seventy nine rupees. இதே டூ ஜிபி ஃப்ரீ, ஆனால் எழுபத்தி ரெண்டு நாட்களுக்கு பதிலாக அவங்க எண்பத்தி நாலு நாள்னு ஒரு கூடுதலாக ஒரு பன்னெண்டு நாள் கொடுக்குறாங்க. நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய் எங்கே, எழுநூற்றி நாற்பத்தொம்போது எங்கே, தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது எங்கே?
தொள்ளாயிரத்தி.
அப்போ எவ்வளோ அதிகம்? ஒன்றுமில்லை என்று ஆரம்பித்தவங்க இன்னைக்கு எவ்வளோ தூரத்தில் போய் நிற்கிறாங்க. இவங்களை யார் கட்டுப்படுத்துறது? இப்போ சமீபத்தில் இப்போ என்ன சொல்கிறாங்க, மினிமம் நூற்றி எண்பத்தொம்போது ரூபா இருந்துச்சு ஏர்டெல்லில், அது கிடையாதுன்னு இப்போ க்ளோஸ் டவுன் பண்ணிட்டாங்க.
ஆமாம்.
பார்க்க ரொம்ப சிம்பிளாக தெரியும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபான்னு. ஆனால் எத்தனை வாடிக்கையாளர்கள் மினிமம் வாங்கினவங்க ஒவ்வொருத்தர்ட்டையும் பத்து ரூபாய் என்பது எதற்காக இவங்க உயர்த்தணும்? இப்போ ஏர்டெல் லாபத்தில் தானே இருக்குது, இன்றைக்கி லாபத்தில் தானே இருக்குது, மினிமத்தை குறைக்கிறாங்க. ரெண்டாவதாக இவருடைய திட்டமே இன்னைக்கு வருங்காலத்தில் மந்த்லி பிளானே இருக்காது, த்ரீ மந்த்ஸ் பிளான்ங்கிறது கம்பல்சரியாக கொண்டு வந்துருவாங்க. அதுதான் அவருடைய திட்டம், அடிப்படையில் இருக்கக்கூடிய திட்டம்.